ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு கர்த்தராகிய ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வசனம் ஒன்று கொலேஷியர் கொலேஷியர் ரெண்டாம் அதிகாரம் மூணாம் வசனம். கர்த்தரிடத்திலே அறிவும் ஞானமும் ஆகிய பொக்கிஷம் அடங்கி இருக்கிறது, அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். சாலமன் எப்படி கர்த்தரிடத்தில் கேட்டு ஞானத்தை பெற்றுக்கொண்டான், அப்படி நாம பெற்றுக்கொள்ள முடியும். அந்த ஞானத்தாலும் அறிவாலும் நாம் கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டு ஞானத்தாலும் அறிவாலும் நாம் வளர்ந்தால் நாம் சமாதானத்தோடு வாழலாம், நிலைத்திருக்கலாம். அப்படி ஒருவரின் கதையை நாம பார்க்க போறோம். உலக ஞானத்திலே வாழ்ந்தவரின் கதை. ஹர்ஷவர்தனா என்ற கர்நாடகாவிலிருந்து அமெரிக்காவில் போய் ரொபாட்டிக்ஸ் கம்பெனியை ஆரம்பித்து பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி மூன்று நான்கு நாடுகளில் தன்னுடைய கம்பெனியை உற்பத்தியை அவர் அந்த மூன்று நான்கு நாடுகளிலே தொழில்நுட்பத்தை வளர்த்திருந்தார். அமெரிக்காவில் நிலைத்திருந்தார். ஆனால் முந்திர முந்தானேத்து அவர் தன்னையும் தன்னுடைய மனைவியையும் மகனையும் சுட்டு கொன்று விட்டு தானும் செத்து விட்டார். உலக ஞானமும் அறிவும் இவர்களுக்கு மன உளைச்சலை கொடுத்திருக்கிறது, சமாதானத்தை கொடுக்கவில்லை. அவ்வளவு பெரிய தொழிலதிபர், பயம் அவர்களுக்கு, நாளைக்கு என்ன நடக்குமோ, இவ்வளவு பெரிய பணக்காரர்களாக இருக்கிறோமே, இவ்வளவு கோடி சம்பாதிக்கிறோமே, நாளைக்கு என்று என்ன நிலை, நாளைக்கும் இப்படியே நம் நிலைமை இருக்குமா என்ற அந்த பயம். ஆனால் கர்த்தரிடத்திலே ஞானமும் அறிவும் பெற்றால் நமக்கு பயமில்லை. இன்றைக்கு இருக்கும் செல்வம் தாமரையிலை தண்ணீர் போல நாம் இருக்க இருப்போம், பயமில்லை. இன்றைக்கு கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அப்படிதான் நாம் சொல்லி யோபு போல வாழ்வோம். ஏனென்றால் ஞானம் அவரிடத்தில் வந்தால் அந்த அந்த செல்வம் இருக்காது, நிலைத்திருக்காது என்று நாம அறிந்து கொள்வோம். அப்படி அறியாத ஜனங்கள் இப்படி ஹர்ஷவர்தனாவை போல இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் இறந்திருக்கிறார்களாம். அப்படிப்பட்ட ஞானம் நமக்கு தேவையில்லை. அப்படிப்பட்ட சமாதானம் கொடுக்காத செல்வம் நமக்கு தேவையில்லை. கர்த்தர் கொடுக்கிற சமாதானமும் கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டு அந்த அறிவையும் சமாதானத்தையும் செல்வத்தையும் பெற்று நம்ம நிலைத்து வாழ வேண்டும். அவரிடத்திலிருந்து ஞானமும் அறிவும் செல்வமும் வந்தால் நமக்கு துன்பம் இல்லை, சமாதானமே. அப்படிப்பட்ட அறிவையும் பொக்கிஷத்தையும் ஞானத்தையும் கர்த்தரிடத்தில் கேட்போம் இன்றைக்கு. ஆமென் சொல்லி ஏற்றுக்கொள்ளுங்கள் இந்த வசனத்தை. ஆமென்.